நான் எடுத்து வச்சிட்டேனா? ஏதோ மறந்த மாதிரியே இருக்கே. டேய் கதிரு, டேய் கதிரு.
ஐயோ என்னாச்சுக்கா? எதுக்கு இப்ப நம்ம வீடே இடிஞ்சு விழுகிற மாதிரி கத்திக்கிட்டு இருக்க? ஏன் சாதாரணமா கூப்பிட்டா எனக்கு காதுல விழுவாதா என்ன?
இல்லடா, எப்பவுமே நான் நோட்ஸ் எடுக்கிறதுக்கு ஒரு டைரி மாதிரி ஒன்று வச்சிருப்பேன்ல, அதெல்லாம் எடுத்து வச்சுட்டு தானே?
அதெல்லாம் ஆல்ரெடி நான் வேற பேக்ல எடுத்து வச்சிட்டேன்க்கா. உன்னோட டைரி, கேஸ்க்கு தேவையான ஃபைல்ஸ், அப்புறம் வந்து உன்னோட நோட்ஸ் நோட்டு, இது மாதிரி எல்லாமே அது ஒரு தனியா ஒரு செப்பரேட்டா ஒரு பேக்ல இருக்கு. சரியா? இப்ப நீ ட்ரெஸ்ஸை மட்டும் பேக் பண்ண போதும்.
கேட்க தானடா கூப்பிட்டேன், அதுக்கு எதுக்குடா நீ காட்டா மாதிரி கத்துற?
என்னது காட்டானா? ஏய் வேணா நீயே கேளு, நீ தான் காட்டு கத்தா கத்துன, அதனாலதான் வேகமா உடியாந்தா நானும் இவளும். இப்ப என்னன்னா என்னைய கத்துறேன்னு சொல்றியா?
சரிதான் போடா.
டேய் அண்ணா, இதெல்லாம் உனக்கு தேவையா? அக்காவுக்கு வேண்டியதை அவங்களே எடுத்து வச்சுக்க போறாங்க. எடுத்து வச்சது இல்லாம அக்கா கிட்ட திட்டும் வாங்குற பாரு.
ஆமா நீ சொல்றது சரிதான். பாவமேன்னு எடுத்து வச்சா கடைசியில அவ என்னையே திட்டுறா பாரேன்.
எப்ப பார்த்தாலும் நீ அக்கா கிட்ட திட்டு வாங்கிட்டே இரு.
ஏண்டி உனக்கு என்ன பார்த்தா நக்கலாவா தெரியுது? அவ என்னன்னா என்னை திட்டிக்கிட்டு இருக்கா, அவ திட்டுறதை பார்த்து நீ சிரிச்சுக்கிட்டு இருக்க.
சும்மா நான் விளையாட்டுக்கு தானே பேசுறேன், எல்லாத்தையும் சீரியஸா எடுத்துக்க போ.
சாருமா, சாருமா, அரு
அப்பா ரூம் கதவு திறந்தா இருக்கு, வாங்க.
எல்லாம் எடுத்து வச்சிட்டியாடா சாரு?
இதோ எடுத்து வச்சுக்கிட்டே தான் இருக்கேன். ஆ என்னப்பா இது கையில புடவை, அம்மா புடவை மாதிரி இருக்கு.
ஆமாண்டா, அம்மா புடவை தான். உனக்கு அம்மா புடவைனா ரொம்ப பிடிக்கும்ல, அதான் எடுத்துட்டு வந்தேன். இந்தா இதையும் எடுத்து வச்சுக்கோ.
அம்மா அம்மா எனக்கு என்ன சொல்றதுனே தெரியலம்மா. நீ போனதுக்கப்புறம் அப்பா பக்கத்துல நான் இருந்து அப்பா பார்த்துட்டு இருந்தேன். இனிமே அப்பாவை யாரும்மா பார்த்துப்பா? எனக்கு பிடிக்கலன்னு சொன்னாலும் அப்பா கேட்க மாட்டாங்கப்பா. அதனாலதான் அப்பாவுக்கு பிடிச்ச மாதிரி ஒரு பையனை கல்யாணம் பண்ணிக்கிட்டேன். உண்மையை சொல்லணும்னா எனக்கு பிடிச்ச பையனையும் நான் கல்யாணம் பண்ணிக்கிட்டேன். இருந்தாலும் அப்பா விட்டு போறதுன்னா ரொம்ப கஷ்டமா இருக்குமா. என் கூட நீ இல்லாத கூட எனக்கு அவ்வளோவா கஷ்டமா தெரியலம்மா. ஆனா அப்பா விட்டு இப்ப போறதுதாம்மா எனக்கு ரொம்ப கஷ்டமா இருக்கு.
அரு, என்னடா மணி சந்தோஷமா போக வேண்டிய நேரத்துல இப்படி உட்காந்து அழுதுகிட்டு இருக்க? உங்க அம்மா நம்ம கூட தானே இல்ல, ஆனா நம்மளை சுத்தி தான் அவ ஆத்மா இருக்கும். எப்பவுமே அவ நம்ம கூடவே தான் இருக்கா. சும்மா இப்ப போய் உட்காந்து இப்படி அழுதுட்டு இருக்கியே. கிளம்பு கிளம்பு, டைம் ஆயிடுச்சு, நல்ல நேரத்துல கிளம்புவியா.
ம் சரிப்பா.
அப்புறம் உன்னோட ஃபேவரட் கதை புக் ஒன்று இருக்கும்ல, அதை எடுத்து வச்சுக்கிட்டியா?
இல்லப்பா இன்னும் எடுத்து வைக்கல, அந்த டிரால தான் இருக்கு.
சரி இரு, நான் போய் அப்பா எடுத்து வைக்கிறேன்.
டே அண்ணா, இங்க பாத்தியா, அக்கா அழுதுகிட்டு இருக்காங்க. அக்காவுக்கு அப்பா தைரியம் சொல்லிக்கிட்டு இருக்காரு. நான் நேற்று வரை என்ன தெரியுமா நினைச்சேன், அக்கா தான் ரொம்ப போல்டா இருக்காங்க, அப்பாவுக்கு தைரியம் சொல்லுவாங்க, அப்பா ஃபீல் பண்ணுவாரு அப்படின்னு நினைச்சேன். எல்லாம் உல்டாவா இருக்குண்ணா. என்னண்ணா நான் மட்டுமே பேசிட்டு இருக்கேன், நீ எதுவுமே பேச மாட்ற? அண்ணா அண்ணா என்னாச்சு, ஏன் இப்படி இருக்க?
இத்தனை நாள் அக்காவுக்கு மட்டும்தான் நடிக்க தெரியும்னு நினைச்சேன் காவியா. இன்னைக்கு அப்பாவுமே நல்லா நடிக்கிறாரு.
அண்ணா புரியல, நீ என்ன சொல்றேன்னு எனக்கு புரியலண்ணா.
இல்ல காவியா, எப்பவுமே அம்மாவை பத்தியோ இல்ல என்னையும் அப்பா பத்தியோ அக்கா ஃபீல் பண்ணாம கொஞ்சம் நடிப்பா. எங்க அவ ஃபீல் பண்ணா நாங்களாம் ஃபீல் பண்ணுவோமோ அப்படின்ட்டு. இன்னைக்கு அப்பா அதே மாதிரிதான் இருக்காரு. எங்க அப்பா ஃபீல் பண்ணா அக்கா ரொம்ப ஃபீல் பண்ணுவாளோன்னு நினைச்சு அப்பாவுக்கு எந்த ஒரு ஃபீலிங்ஸே இல்லாத மாதிரி சிரிச்சுக்கிட்டே இருக்காரு. அக்கா தப்பு பண்ணும் போதெல்லாம் என்னதான் அப்பா திட்டினாலும் அக்கா எங்க வீட்டு தேவதை காவியா. அக்கா இல்லாம என்னாலேயும் அப்பாவாலையும் இந்த வீட்டுல ஒரு நாள் கூட இருக்க முடியாது. அக்கா இல்லாம எப்படிதான் இந்த வீட்டுல இனிமே இருக்க போறோம்னு தெரியல. என்னதான் தேவதையா இருந்தாலும் அவளும் ஒரு பொண்ணு தானே. அவளுக்கும் கல்யாணம் ஆனா அவ புருஷன் வீட்டுக்கு போய் தானே ஆகணும்.
எடுத்து வச்சுக்கிட்டியாடா? எல்லாம் எடுத்து வச்சுக்கோ, எதையும் மறந்துடாத சரியா? என்னென்ன வேணுமோ சொல்ல, அப்பா வாங்கி தரேன்.
என்னதான் மனசுல கஷ்டம் இருந்தாலும் எப்படி சிரிச்சு சிரிச்சு பேசிட்டு இருக்காரு பாரு.
அப்பா சாரிப்பா, உங்க பக்கத்துலயே உங்க கடைசி காலம் வரையும் இருக்கணும்னு ஆசைப்பட்டேன். என்ன பண்றது, உங்க பிள்ளையா பிறந்தது அதிர்ஷ்டம்தான். இருந்தாலும் பொண்ணா பிறந்துட்டேனே. பொண்ணா பிறந்தா நான் நேசிச்ச அம்மா அப்பா தம்பி நான் வளர்ந்த வீட்டு எல்லாத்தையும் விட்டுட்டு புகுந்த வீட்டுக்கு போய் தானே ஆகணும். இப்ப நினைக்கிறேன்ப்பா, ஏன்டா பொண்ணா பிறந்தோன்னு.
சார்மா, உனக்கு பிடிக்குமேனு இட்லி பொடி எடுத்து வச்சிருக்கேன்டா, இரு நான் போய் எடுத்துட்டு வந்துடுறேன். மாமா ஒரு நிமிஷம். என்னங்க மாப்பிள்ள சொல்லுங்க, உங்களுக்கு ஏதாவது வேணுமா? ம் ஆமா மாமா. என்ன வேணும்னு மட்டும் சொல்லுங்க மாப்பிள்ள, உடனே போய் வாங்கிட்டு வந்துடுறேன். அப்படியா? ஆனா எனக்கு என்னவோ நீங்க தரமாட்டீங்கன்னு தோணுது. உங்களால முடியுமா மாமா? என்ன மாப்பிள்ள இப்படி கேக்குறாரு? என்னமோ உங்களால எனக்கு தர முடியாதுன்னு தோணுது மாமா. சத்தியமா தர்றேன் மாப்பிள்ள, நீங்க என்னன்னு மட்டும் சொல்லுங்க.
ஆமா மாமா, வேதாப்பா அக்காவுக்குனா என்ன வேணா பண்ணுவாங்க. உங்களுக்கு என்ன வேணும்னு மட்டும் சொல்லுங்க.
அப்படியா மாமா? கதிர் சொல்றது உண்மையா? ஆமா மாப்பிள்ள, எனக்குன்னு இருக்கிறதெல்லாம் சாருக்கும் உங்களுக்கும் தானே. அப்புறம் கதிர் அவனை நான் பாத்துப்பேன், அது ஒண்ணும் பிரச்சனை இல்லை. எல்லாத்தையும் நாங்க சாருக்கு தானே கொடுக்க போறோம். நீங்க என்ன கேட்டாலும் சரி மாப்பிள்ள, நான் கண்டிப்பா தர்றேன். என்ன சாரு, மாமா எல்லாமே உனக்கு தானே சொல்றாரு.
அக்கா என்னக்கா நடக்குதுங்க? அப்படி மாமா என்னதான் கேட்க போறாரு?
அதான்டா எனக்கும் ஒன்றும் புரியல. உங்க மாமா இக்க வச்சு பேசுறத பார்த்தாவே எனக்கே டவுட்டா தான் இருக்கு.
அக்கா உங்க பேர்ல இது இல்லாம வேற எதுவும் சொத்து பத்து எதுவும் இருக்கா என்ன?
அட நீ வேற ஏன்டா.
மாமா ஒரு தடவைக்கு ரெண்டு தடவை நல்லா யோசிச்சுக்கோங்க மாமா. என் பொண்ணுதான் மாப்பிள்ள என்னோட உலகமே. அவளையே உங்களுக்கு தந்துட்டேன், அதை விட வேற என்ன இருக்கு? அதனால நீங்க என்ன கேட்டாலும் கண்டிப்பா கிடைக்கும். என்ன வேணும்னு சொல்லுங்க மாப்பிள்ள. நீங்க தான்.
மாப்பிள்ள புரியல, நீங்க என்ன கேக்குறீங்க? உங்க பொண்ணோட வீட்டுக்கு உங்களை கூப்பிடுறேன். இனிமே நீங்க இங்க தனியா இருக்க வேணாம், எங்க கூட வந்துருங்க. இல்ல மாப்பிள்ள, அதெல்லாம் ஒண்ணு வேண்டாம், அதெல்லாம் சரி வராது. சரி வராதா? ஏன் மாமா அப்படி என்ன சரி வராது? இல்ல மாப்பிள்ள, அப்படி இல்ல, நான் இங்கேயே இருக்கேனே, என் பொண்ணுக்குன்னு பிறந்த வீடுன்னு ஒண்ணு இருக்கணும்ல மாப்பிள்ள. இந்த வீடு இங்க தானே மாமா இருக்க போகுது. உங்களுக்கு பார்க்கணும்னு தோணுச்சுன்னா உடனே கிளம்பி வந்துருங்க. நம்ம வீட்டுல இருந்து இந்த வீட்டுக்கு வர்றதுக்கு இருபது நிமிஷம் தான் ஆகும். நீங்க தினமும் கூட இந்த வீட்டுக்கு வந்துட்டு போலாம் மாமா.
இனிமே அப்ப ஜாலி தான். என்னக்கா அப்படி பாக்குறீங்க? அப்பாவும் நம்ம கூடவே வந்துட்டா அப்புறம் எல்லாரும் ஜாலியா ஒன்னா இருக்கலாம்ல. நானுமே ஊருக்கு போயிட்டு அங்கேயும் இங்கேயும் அலைய வேண்டியதில்லை. நான் நேரா அங்கே வந்துருவேன். அப்பாவும் பக்கத்துலேயே தானே இருப்பாரு.
ஆ ஆ- ஆமா, அப்பாவும் பக்கத்துலயே தான் இருப்பாரு. என்னாச்சு இவருக்கு இப்படியெல்லாம் கேட்டுட்டு இருக்காரு? அப்பா அங்க வருவாரா? இவனும் வேற ஒரு மாதிரி முழிச்சுக்கிட்டு இருக்கானே. கதிரே, கதிரே, டேய் கதிரே.
என்னக்கா கூப்பிட்டியா?
ம் ஆமாண்டா. ஏன் கூப்பிட்டு காதுல விழலையா என்ன?
ம் ஆமாக்கா, மாமா சொன்னதுல அதிர்ச்சியில உறைஞ்சு போயிட்டேன். அதனாலதான் எதுவும் கேட்கல.
அப்பா எங்க கூட அந்த வீட்டுக்கு வர்றதுக்கு ஓகே சொல்லுவாராடா?
தெரியலக்கா, எனக்குமே அதான் குழப்பமா இருக்கு. ஒண்ணுமே புரியல. மாமா கேக்குறதும் புரியல, அப்பா என்ன சொல்ல போறாருன்னு தெரியல.
என்ன கதிர், உனக்கு சம்மதம் தானே?
என்ன மாமா, என்ன கேட்டீங்க?
இல்லடா, உனக்கு இதுல சம்மதம் தானே?
இ- இல்ல மாமா, அ- அப்பா என்ன முடிவு எடுத்தாலும் எனக்கு சம்மதம் தான்.
ம் ஓகே. அப்போ மாமா நீங்க தான் சொல்லணும். இல்ல மாப்பிள்ள, அது வந்து என்ன மாமா நீங்க அது இதுன்னு சொல்லிக்கிட்டு, நீங்க வரலன்னு சொன்னாலும் கண்டிப்பா நான் உங்களை கூட்டிட்டு தான் போக போறேன். இல்ல மாப்பிள்ள, பொண்ணா கல்யாணம் பண்ணி கொடுத்த இடத்துல அதெல்லாம் நல்லா இருக்காது மாப்பிள்ள, வேண்டாம். இது நீங்க பெருந்தன்மையா சொல்லிடலாம், இருந்தாலும் மத்தவங்க பேசுறதெல்லாம் காதால கேட்க முடியாது மாப்பிள்ள. வேண்டாம், நாங்க இங்கேயே இருந்துக்கிறோம். நீங்க சொன்ன மாதிரி இருபது நிமிஷம் தானே. நீங்க நினைக்கும் போது நீங்க இங்க வாங்க, நாங்க நினைக்கும் போது நாங்க அங்க வர்றோம். மாமா உங்களை நான் என்னோட வாங்க, உங்க பொண்ணு வீட்டுக்கு வாங்கன்னு தானே சொன்னேன், என் வீட்டுக்கு வாங்கன்னு சொல்லலையே. என்ன மாப்பிள்ள சொல்றீங்க, ஒன்னும் புரியலையே. ஆமா மாமா, நீங்க சொல்ற மாதிரி பேசணும்னா நீங்க என் வீட்டுக்கு வந்தா தானே உங்களை அது மாதிரிலாம் பேசுவாங்க. நான் உங்களை கூப்பிட்டதே உங்க பொண்ணு வீட்டுக்கு தானே கூப்பிட்டேன்.
என்ன மாமா சொல்றீங்க, ஒன்னும் புரியலையே. அக்கா வீடுனா அது இதானே?
ஆமா கதிரு, இதுவும் அக்கா வீடு தான். என் வீட்டு பக்கத்துல இன்னொரு வீடு இருக்கு, அதுவும் அக்கா வீடு தான். மாப்பிள்ள ஆமா மாமா, எங்க வீட்டு பக்கத்துலயே ஒரு வீடு இருக்கு. அந்த வீடை நான் சாரு பேர்ல வாங்கியிருக்கேன். அது இனிமே உங்களுக்கு தான். என்ன என்ன மாப்பிள்ள சொல்றீங்க? ஆமா, உங்க பொண்ணு புகுந்த வீட்டுல வந்து தங்குறதுக்கு நீங்க யோசிக்கிறீங்க, பொண்ணு கொடுத்த வீட்டுல எப்படி வந்து தங்குறதுன்னு, சரிதானே? நீங்க அமைதியா நிக்கிறதுலே தெரியுது மாமா நான் சொல்றதுதான் உண்மைன்னு. இல்ல மாப்பிள்ள, அது வந்து பரவாயில்ல மாமா, இதெல்லாம் நீங்க ஒண்ணும் எனக்கு எக்ஸ்பிளைன் பண்ண வேண்டாம், எல்லாம் எனக்கு தெரியும். நாங்க எங்க கூட வந்து இருங்கன்னு சொன்னா கண்டிப்பா நீங்க வரமாட்டீங்கன்னு எனக்கு தெரியும் மாமா. அதான் கல்யாணம் முடிஞ்ச அடுத்த நாளே இந்த வீட்டை வேலை பேசி முடிச்சிட்டேன். ரிஜிஸ்டர் ஆபீஸ்ல ப்ரொசீஜர் போயிட்டு இருக்கு மாமா. நம்ம வீட்டுக்கு போறதுலயே வீட்டு பத்திரம் நம்ம கைக்கு வந்துடும். ஃபர்ஸ்ட் சார் பேர்ல தான் வீடு வாங்கலாம்னு நினைச்சேன். அதுக்கப்புறம் சார் பேர்ல வாங்கினா அது எனக்கு சொந்தம்னு சொல்லுவீங்க. அதனாலதான் உங்க பேர்லயே வீடு வாங்க சொல்லியிருக்கேன். அது உங்க வீடு மாமா, இனிமே நீங்க தான் அந்த வீட்டுக்கு ராஜா. மாப்பிள்ள.
ஆமா மாமா, இனிமே அது உங்க வீடு. தாராளமா நீங்க அங்கேயே தங்கிக்கலாம். எப்பவும் உங்க பொண்ணு உங்க கண்ணு முன்னாடியே இருப்பாங்க. உங்களுக்கு சம்மதம் தானே?
பா என்னப்பா அது சின்ன குழந்தை மாதிரி.
ரொம்ப thanks மாப்பிள்ள. என்ன மாமா நீங்க இதுக்கெல்லாம் போய் என்கிட்ட thanks சொல்லிட்டு இருக்கீங்க?
ஆமாப்பா அழாதீங்க. நீங்க எப்பவுமே இனி அக்கா கூடவே இருக்க போறீங்க.
ம், ஆமாண்டா, நான் இனிமே அக்கா கூடவே இருக்க போறேன். ஓகே, இப்போதைக்கு அந்த வீட்டுக்கு தேவையான பொருள் எல்லாமே வாங்கி வச்சுட்டேன். நீங்க உங்களோட ட்ரெஸ்ஸஸ் மட்டும் எடுத்துட்டு வந்தா போதும். இந்த வீட்டை தினமும் சுத்தம் பண்றதுக்கும் ஒருத்தர் அப்பாயின்மெண்ட் பண்ணிருக்கேன். சோ இந்த வீட்டை பத்தி நீங்க கவலையே பட வேண்டாம். ரொம்ப நன்றி மாமா. முதல்ல கையே இருக்குங்க. நானும் உங்களுக்கு ஒரு பையன் தான் மாமா. போங்க, போய் ட்ரெஸ் எல்லாம் பேக் பண்ணுங்க. ம் சரி மாப்பிள்ள.
இருந்தது இந்த நொடி இந்த நொடி மண்ணிலே சொர்க்கம் கண்டு என்னவன் தந்ததற்கு சாமிக்கு நன்றி சொன்னேன். ஒரு கோடி வருஷம் வாழ்ந்தான பிற என்னுடல் அதிர உயிர் அதிர உன்னை நினைத்து உன்னை மறந்தேன்.
என்னப்பா கிளம்பிட்டீங்களா?
நீ கிளம்பலையா?
நான் எப்படிப்பா? மாமா நானுமா?
என்னடா இப்படி கேக்குற? அப்ப நீ சாரோட தம்பி இல்லையா?
ஐயோ மாமா நீங்க வேற. அஞ்சு நிமிஷத்துல எப்படி ரெடி ஆகுறேன்னு மட்டும் பாருங்க. ஆ, வாங்க நம்ம லக்கேஜ் எல்லாம் நம்ம போய் கார்ல எடுத்து வைக்கலாம். காவியா நீ வரலையா?
இதோ வந்துட்டேனா?
விளையாட்டு பசங்க. அருண், நீ ரெடியா?
கிளம்பலாமா?
காதல் வாசம் என் தேகம் பூசும் காலங்கள் பொய்யானதே. தீராத காதல் தீயாக மோத தூரங்கள் மடை மாறுமோ? வான் பார்த்து ஏங்கும் சிறு புல்லின் தாகம் காணல்கள் நிறைவேற்றுமோ? நீரின்றி மீனும் சேருண்டு வாழும் வாழ்விங்கு வாழ்வாகுமோ?